அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களை புரட்டி போட்டு கொண்டிருந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமையிருக்கு. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்தை இன்னமுதனி திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தாங்க நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க நம்மை அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானை தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகும். வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கு ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கு ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தருங்க. அந்த திருவிளக்கின் தீபத்தில் ஒளியின் மூலம் திருவேங்கடவனே நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் புரிவதாக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த புரட்டாசி மாதந்தோறும் நவ கிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் புதனின் வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டமே இந்த புரட்டாசி மாதமாகும். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே கடகராசி கடகராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் வருமானம் என்பது கடகராசினியர்களான உங்களுக்கு போதுமான அளவிற்கு உள்ளதால் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் வக்ரகதியில் சனி பகவானும் அவருடன் ராகுவும் இணைந்திருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. குறிப்பா இரவு நேரங்களில் பிரயாணம் செய்வது, வாகனம் ஓட்டுதல், தனியே வெளியே செல்வது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்க. அது உடல் சிறு உடல் உபாதையானாலும் கூட உடனே மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது அவசியங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்ப்பது வேண்டும். குறிப்பாக கடகராசினியர்களான நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல இக்காலகட்டங்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகளை பொறுமையாக கையாள்வது அவசியங்க. தடாலடியாக எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அந்த வகையில் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சிறு சிறு பிரச்சனைகளும் கூட நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பணிகள்ல பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் உணர்த்தது. ஏனென்றால் மேலதிகாரிகளிடமும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகள் உருவாவதை தவிர்க்க உதவுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கடகராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இடமாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அல்லது வேறு நிறுவனத்திற்கு பணிமாற்றம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகுவினால் தோஷம் ஏற்பட்டுள்ளதால் அன்றாட வியாபாரத்தில் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. கூட்டாளிகளுடன் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியம். எவரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். அதே போன்று கடன் வாங்குவதும் வேண்டாங்க. தற்போதுள்ள கிரக நிலைகளின்படி வாங்கும் கடன் எளிதில் அடைபடாது எனவும் மேலும் வளரும் என்பதையும் புராதன ஜோதிட கிரகங்கள் கிரகங்கள் விளக்கியுள்ளன. எத்தகைய தருணங்கள்ல எந்த விஷயத்தை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் குறையாது. மக்களிடையே செல்வாக்கும் உங்களுக்கு நீடிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. அதன் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகும் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறதுங்க. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் நல்ல சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. ஆதலால் கட்சியில் செல்வாக்கு நீடிக்க இருக்கு. மேல்மட்ட தலைவர்கள் உங்கள் மீது நல்ல நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. பிற கட்சி தலைவர்கள் உங்களை தங்களுடைய கட்சிக்கு இழுத்து கொள்ள முயற்சிப்பத கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. இதனால் சலப சபலத்திற்கு இடம் அளிக்க வேண்டாம் என்பதை சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபட இருக்கு. நினைவாற்றல் கிரகிப்பு திறனும் அதிகரிக்குங்க. ஆசிரியர்களுடைய உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று உயர்கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. தேவையான உதவிகளும் உங்களை தேடி வரும் என்பதால அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள இதர கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால நல்ல விளைச்சல் கிடைக்க இருக்கு. தண்ணீர் போன்ற அத்தியாவசிய வசதிகளுக்கு குறைவிருக்காது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் லாபகரமான ஒரு மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. நிம்மதியான சூழ்நிலையும் மகிழ்ச்சி அளிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கையும் விரயஸ்தானத்தில் குருவும் அமர்ந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. கூடுமான வரையில் உடல் உழைப்பை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரைக்கும் கடகராசனையர்கள் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே சிக்கனமாக செலவு செய்யுங்க. குடும்ப நலன் பற்றி முக்கிய முடிவுகள்ல அவசரம் வேண்டாங்க. அவசியமான ஒழிய வெளியூர் பயணங்களையும் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு முடிவு முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் தடாலடியாக எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து யோசித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கடகராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அருகிலுள்ள தீபத்தில் அங்குள்ள தீபத்தில் சிறிதளவு பசுனை சேர்த்துவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.